அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு மாநில அரசு வழங்கக்கூடிய ஒரு உதவித்தொகை குறித்த விழிப்புணர்வு காணொலியை பார்ப்போம். வேலைவாய்ப்பு அலுவலகங்களே பதிவு பெற்று பதிவு செய்து ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் வேலையை கிடைக்காதவர்களுக்கு ஒரு சிறு தொகையாக ஊக்கத்தொகையாக வழங்குகிறது. பத்தாம் வகுப்பு தோல்வி முதல் முதுகலை பட்டம் அல்லது அதற்கு மேல் படித்தவர்களுக்கு மாதம் இருநூறு ரூபாய் முதல் அறுநூறு ரூபாய் வரை உதவித்தொகை பெறுவதற்கான ஒரு வழிகாட்டி காணொலியாகும். இந்த காணொலியை நீங்களும் பயன்படுத்தி உங்களை போன்ற மற்ற நண்பர்களும் உற்றார்களுக்கு அனுப்பி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதற்கான உதவித்தொகையினுடைய விவரங்கள்: பத்தாம் வகுப்பு ஃபெயில் ஆனவருக்கு மாதம் இரநூறு ரூபாய், பத்தாம் வகுப்பு பாஸ் ஆனவருக்கு மாதம் முந்நூறு, பன்னிரெண்டாம் வகுப்பு பாஸ் ஆனவருக்கு மாதம் நானூறு, டிகிரி அல்லது மாஸ்டர் டிகிரி பெற்றோருக்கு மாதம் அறுநூறு. மேற்கூறிய உதவித்தொகையை உங்களது வங்கி கணக்கிலே செலுத்தப்படும். அடுத்து இதற்கான தகுதிகள் என்னென்ன என்று பார்ப்போம். தமிழ்நாட்டிலே வசித்திருக்க வேண்டும், எம்ப்ளாய்மெண்ட் அலுவலகத்திலே ஐந்து ஆண்டுகள் பதிவு பெற்றிருக்க வேண்டும், தற்சமயம் நோ எம்ப்ளாய்மெண்ட், தற்சமயம் நோ செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட், பெற்றோருடைய அனுவல் இன்கம் ஐம்பதாயிரத்துக்கு குறைவாக இருக்க வேண்டும், வயது நாற்பது இருக்க வேண்டும், எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் ஐந்தாண்டுகள் விதிவிலக்கு, அவர்களுக்கு நாற்பத்தைந்தாம். இப்பொழுது என்னென்ன டாக்குமெண்ட்டுகள் தேவை என்பதை பார்ப்போம். உங்களது passport size photo, Aadhaar I D, ration card, PAN card, income certificate, employment இதை அனைத்தையும் எடுத்துக்கொண்டு நேரடியாக டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர் அலுவலகம் அல்லது கலெக்டர் அலுவலகம், உங்களது மாவட்டத்தில் உள்ள கலெக்டர் அலுவலகத்துக்கு சென்று உதவித்தொகைக்கான அப்ளிகேஷனை பெற்று அதை பூர்த்தி செய்து தேவையான டாக்குமெண்ட்டுகளை இணைத்து நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். இந்த தகவலை முழுமையாக பயன்படுத்தும்படி உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.